Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே காரசாரமான டேஸ்டான nandu gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி, தோசை, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நம்ம அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே சோம்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் பொரிஞ்ச உடனே நம்ம ரெண்டு வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. அப்போ வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின உடனே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடலாம். இப்போ நம்ம ரெண்டு தக்காளியை நல்லா பொடியாக வெட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா குலைவாக வதங்கணும். நம்ம அதுக்குள்ளே ஒரு மசாலா பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அப்புறம் இது கூட தேங்காய் ஒரு தேங்காய் சில் சேர்த்துருக்கேன். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போது நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலேயே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கின உடனே நல்லா சுருள சுருள எண்ணெயிலேயே நல்லா மசாலாலாம் வதங்கணும். அப்புறமா நம்ம நண்டு சேர்த்துக்கலாம். நண்டு சேர்த்துட்டு நம்ம கிளறி விடும்போது கொஞ்சம் பார்த்து கிளறி விடணும். உள்ளே உள்ள மசாலாவெல்லாம் கொஞ்சம் அது மட்டும் கஷ்டமாக இருக்கும். அடியிலேருந்து எடுத்து எடுத்து விட்டு மேலே நல்லா எல்லா நண்டு மேலேயும் படுற அளவுக்கு நல்லா மேலே விட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மசாலா பெரட்டினோடனே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு, கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோடனே நம்ம கொஞ்சம் இதை கொதிக்க விட்டுறலாம். மூடி போட்டு கொதிக்கணும். நல்லா சிம்மிலேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதித்த உடனே நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கணும். இந்த ஸ்டேஜில் தேங்காவை ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றின உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த மசாலா எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சு வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு.
நம்மளுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ இந்த ஸ்டேஜ்லேயுமே நம்ம இதை ரசம் மாதிரி எடுத்து குடிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், மல்லித்தழையை தூவி இறக்கிடலாம். இந்த nandu gravy ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நண்டுலாம் நல்லா உள்ள வரைக்கும் வெந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Made with Love சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.